ஹமாஸ் தலைவர் யாஹ்யா சின்வார் கொல்லப்பட்டுள்ள நிலையில் ஹமாஸின் அடுத்த தலைவர் யார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய ராணுவம் நேற்று நடாத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் யாஹ்யா சின்வார் கொல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் அவரது இறப்பை உறுதிப்படுத்த DNA பரிசோதனை சாத்தியக்கூறுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதில் ஹமாஸ் தலைவர் யாஹ்யா சின்வார் கொல்லப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களில் ஹமாஸ் தலைவர் யாஹ்யா சின்வாரும் ஒருவர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடமாக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு திட்டங்கள் மூலம் சின்வாரின் நடமாட்டம் முடக்கப்பட்டதோடு அவர் தற்போது வெளியேறவும் பட்டுள்ளார் என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பின் அடுத்த தலைவர் யார் என்பது குறித்த முக்கிய கேள்வி தலை தூக்கியுள்ளது. காசாவில் உள்ள பெரும்பாலான ஹமாஸ் தலைவர்கள் ஏற்கனவே இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ள நிலையில் யாஹ்யா சின்வாரின் வெளிப்படை வாரிசான அவரது சகோதரர் முகமது சின்வார் தற்போதைய நிலவரப்படி உயிருடன் இருப்பதால் அடுத்த தலைவராக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் முகமது சின்வாருக்கு அவரது சகோதரர் மற்றும் ஹமாஸின் தலைவரான யாஹ்யா சின்வாரின் அதிகாரமோ அல்லது பின்பற்றலோ இல்லாததால் அவரோ மற்ற தலைவர்களோ ஹமாஸ் அமைப்பை ஒன்றாக வைத்திருக்க முடியுமா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.